திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் வரலாறின் பாகம் 4 பார்க்கலாமா? திருஞான சம்பந்தர் போதிமங்கை அப்படின்ற அந்த ஊருக்கு வராரு. அந்த ஊரில் பௌத்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் திருஞான சம்பந்தர் வரதை பார்த்துட்டு போய் திருஞான சம்பந்தரை வழிமறிக்கிறாங்க. அந்த பௌத்தரோட தலைவனான புத்தநந்தி அப்படிங்கிறவன் திருஞான சம்பந்தரை என் கூட வாதத்துக்கு வந்து என்னை ஜெயிச்சுட்டு அப்புறம் வேணா இந்த ஊருக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர் பாடுற தேவார பதிகத்தை எழுதும் பணியை செய்கிற சம்பந்தர் சரணாலயம் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. உடனே திருஞான சம்பந்தர்கிட்ட போய் உங்களுக்கு பதிலாக அவங்கக்கிட்ட நான் வாதுக்கு போகிறேன் அப்படின்னு கேட்கும்போது திருஞான சம்பந்தரும் சரின்னு சொல்கிறாங்க. உடனே சம்பந்த சரணாலயர் உரும் இடித்து விழ புத்தன் உத்தமாங்கம் உருண்டு விழ்க அப்படின்னு சொல்லி புத்தர் சமன் கழுகை அப்படின்ற திருஞான சம்பந்தரின் பாட்டையே பாடி அத்திரமாவன அஞ்செழுத்துமே அப்படின்னு முடிச்சாரு. உடனே அந்த பௌத்தர்களுடைய தலைவனான புத்தநந்தி தலையில ஒரு இடி விழுந்து அந்த இடத்துல அவங்க இறந்துட்டாங்க. உடனே அந்த பௌத்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சாரி புத்தன் அப்படிங்கிறவங்கள தலைவராக ஏற்றுக்கிட்டு எல்லாரும் திருஞான சம்பந்தர்கிட்ட வந்து, நீங்கள் ஏதோ மந்திரம் போட்டு தான் எங்கள் தலைவரை வந்து சாகடிச்சிட்டீங்க, மந்திரவாதம்லாம் வேணாம், தர்க்கவாதத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. திருஞான சம்பந்தரும் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு மண்டபத்துக்குள்ளே போய் தர்க்கவாதம் ஆரம்பிக்கிறாங்க. இந்த முறையும் சம்பந்தர் சரணாலயம் திருஞான சம்பந்தர்கிட்ட போய் நானே தர்க்கவாதமும் செய்கிறேன், அதுக்கு உங்கள் அனுமதி வேணும்னு கேட்கும்போது திருஞான சம்பந்தர் சரின்னு சொன்னதுனால சம்பந்தர் சரணாலயம் அப்படிங்கிறவங்க சாஸ்திரவாதம் செஞ்சு அந்த பௌத்தர்களை எல்லாம் தோக்கடிச்சிட்டாங்க. பௌத்தர்கள் எல்லாம் திருஞான சம்பந்தர்கிட்டயே சரணடைஞ்சிட்டாங்க. திருஞான சம்பந்தரும் எல்லாத்துக்கும் திருநீர் அணிந்து அருள் செஞ்சார். அங்கேருந்து கிளம்பி திருக்கடையூருக்கு போய் அங்கே இறைவனை வணங்கிட்டு அங்கேயும் கொஞ்ச நாள் தங்கியிருக்காரு. அப்புறம் திருஞான சம்பந்தருக்கு திருநாவுக்கரசர் ஞாபகம் வருது. திருநாவுக்கரசர் திருப்பூந்துருத்தியில் மடம் அமைச்சிட்டு தங்கியிருக்காரு அப்படின்ற செய்தி தெரிய வரவே நம்ம திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரை பார்க்கறதுக்கு திருப்பூந்துருத்திக்கு போகிறாங்க. திருநாவுக்கரசருக்கு திருஞான சம்பந்தர் திருப்பூந்துருத்திக்கு வர செய்தி கேள்விப்பட்ட உடனே திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை எதிர்கொண்டு வரவேற்க போனவர் திருஞான சம்பந்தர் முத்துச்சுவிக்கிய தூக்குற ஆள்ல அவரும் ஒருத்தராக இருந்து முத்துச்சுவிக்கிய தூக்கிட்டே திருப்பூந்துருத்திக்கு வராங்க. திருப்பூந்துருத்திக்கு திருநாவுக்கரசர் தங்கி இருக்கிற அந்த மடத்துக்கு திருஞான சம்பந்தர் வந்தோடனே அங்கே பார்த்தா திருநாவுக்கரசரை காணோம். உடனே திருஞான சம்பந்தர், அப்பரே நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு திருநாவுக்கரசர், அடியேன் உம்மை சுமக்கும் பாக்கியம் பெற்று இங்குதான் இருக்கிறேன் அப்படின்னு முத்துச்சிவிக்கை தூக்குற ஆளில் ஒருத்தராக இருந்து சொல்லும்போது திருஞான சம்பந்தர் உடனே கீழே இறங்கி அப்பரேங்கிறாங்க, இவங்க அடியேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. திருஞான சம்பந்தர், நீங்கள் ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு திருநாவுக்கரசர், இதெல்லாம் எனக்கு கிடைச்ச பாக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேரும் திருப்பூந்துருத்தியில் இருக்கிற கோயிலுக்கு போய் இறைவனை வணங்கிட்டு அங்கே கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அப்போ திருஞான சம்பந்தர்கிட்ட திருநாவுக்கரசர், நீங்கள் பாண்டிய நாட்டுக்கு போனீங்கல்ல, உங்க அங்கே என்ன நடந்தது அப்படிலாம் கேட்கும்போது அங்கே நடந்தது எல்லாம் திருஞான சம்பந்தர் சொல்கிறாங்க.
திருநாவுக்கரசர்கிட்ட திருஞான சம்பந்தர், நீங்கள் தொண்டை நாட்டு சிவஸ்தலங்களுக்கு போனீங்களே, அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது திருநாவுக்கரசரும் அங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. திருநாவுக்கரசருக்கு பாண்டிய நாட்டு சிவஸ்தலங்களை எல்லாம் பார்க்கணுன்னு ஆசை வந்துடுச்சு. அதனால் திருஞான சம்பந்தர்கிட்ட சொல்லிட்டு திருநாவுக்கரசர் பாண்டிய நாட்டு சிவஸ்தலங்களை தரிசனம் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டாரு. திருஞான சம்பந்தரும் திருநெய் தானம் வழியாக போகிற வழியில் இருக்க சிவஸ்தலங்களை எல்லாம் வணங்கிக்கிட்டே சீர்காழிக்கு வந்துட்டாங்க. அங்கே தோணியப்பர் இருக்கிற கோயிலுக்கு போய் உற்று உமை சேர்வது மெய்மையே அப்படின்ற ஒரு திருப்பதியத்தை பாடி வணங்குறாரு. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அப்புறம் திருஞான சம்பந்தருக்கு தொண்டை நாட்டு சிவஸ்தலங்களை பார்க்கணுன்னு ஆசை வந்துருச்சு. உடனே திருப்பியும் தலையாத்திரை கிளம்புறாரு. இப்போ திருஞான சம்பந்தருடைய அப்பாவும் நானும் உன் கூட வரேன்னு சொல்லும்போது திருஞான சம்பந்தர் வேணாம் வேணாம், நீங்கள் இங்கேயே இருந்துட்டு தோணியப்பரை வணங்கிட்டு வேள்வி செஞ்சுட்டு இருங்க, நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கிளம்புறாரு. முதல்ல சிதம்பரத்துக்கு போய் நடராஜரை வணங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி திருத்திணை நகர், திருமாணிக்குழி, திருப்பாதிரிப்புலியூர், திருவடுகூர், திருவக்கரை, திருவிரும்பை, மாகாளம், திருவதிகை, திருவாமத்தூர், திருக்கோவலூர், திருவரையணிநல்லூர், அப்புறம் திருவண்ணாமலை போன்ற சிவஸ்தலங்களை வணங்கிக்கிட்டே திருவோத்தூருக்கு வந்து இறைவனை வணங்கிட்டு அங்கேயே கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அப்போ அந்த ஊரில் ஒரு சிவனடியார் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவர் திருஞான சம்பந்தர்கிட்ட அழுதுகிட்டே வந்து அவரை வணங்கி, சிவபெருமானுக்காக நான் பயிரிட்டு வளர்த்து வந்த பனைமரங்கள் எல்லாமே உயரமாக வளர்ந்தும் காய் காய்க்கல, எல்லாமே ஆண் பனைமரமாக ஆயிடுச்சு. இதை பார்த்த சமணர்கள் எல்லாம் என்னை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. அவங்க சிவபெருமானால் இந்த ஆண் பனை மரத்தை காய் காய்க்க வைக்க முடியுமா அப்படிலாம் கேட்குறாங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே திருஞான சம்பந்தர் கோயிலுக்கு போய் சிவபெருமான மன உருகி வேண்டி பூ தேர்ந்தாய் என்னும் திருப்பதிகத்தை பாடி அதன் திருக்கடை காப்புல குறும்பை ஆண்பனை ஈங்குலை யோத்தூர் அப்படின்னு பாடின உடனே அந்த ஆண் பனை மரம் எல்லாம் பெண் பனை மரம் ஆயிடுச்சு. ஒவ்வொன்றுலையும் அப்படியே குலை அப்படியே தொங்குது, காய் காய்ச்சி பழம் பழுத்துடுச்சு. இதை பார்த்ததும் எல்லாரும் அதிசயமாக பார்க்குறாங்க. சமணர்கள் எல்லாம் கொஞ்சம் பேர் ஊரை விட்டே ஓடி போயிட்டாங்க. சில பேர் திருநீர் அணிஞ்சு சைவர்களாக மாறிட்டாங்க. திருஞான சம்பந்தர் அந்த ஊர்லேருந்து கிளம்பி திருமாக்கரல் திருக்குரங்காணி முட்டம் வழியாக போகிற வழியில் இருக்க சிவஸ்தலங்கள்லாம் வணங்கிக்கிட்டே திருவாலங்காட்டுக்கு வராங்க. ஆனால் திருவாலங்காடு காரைக்கால் அம்மையார் இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை காலால் மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பக்கத்து ஊரில் தங்கியிருக்காங்க. அன்னைக்கு ராத்திரியே சிவபெருமான் திருஞான சம்பந்தர் கனவுல போய் திருவாலங்காட்டுக்கு வர மறந்தனையோ அப்படின்னு கேட்கும்போது திருஞான சம்பந்தர் தூக்கத்திலேருந்து எழுந்திருச்சு அப்போவே இறைவனை மெய்யுருகி வணங்கி துஞ்ச வருவாரும் அப்படின்னு ஒரு திருப்பதியத்தை பாடுறாங்க. பொழுது விடிஞ்சதுமே அடியார்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு எல்லாரும் திருவாலங்காட்டுக்கு போய் இறைவனை வணங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிற வழியில் இருக்க சிவஸ்தலங்கள் எல்லாம் வணங்கிட்டே திருக்காலத்திக்கு வந்துட்டாங்க. அப்போ திருக்காலத்தி மலையை தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இறைவனை வணங்கி வானவர்கள் தானவர்கள் அப்படின்ற ஒரு திருப்பதிகத்தை பாடுறாரு. அதில் கண்ணப்ப நாயனாரின் திருத்தொண்டையும் சிறப்பிச்சு பாடுறாரு. அப்புறம் எல்லாரும் மலையடிவாரத்துக்கு வந்து இறைவனை வணங்கிட்டு மலைக்கு மேலே ஏறி அங்கே இருக்கிற கண்ணப்பரையும் வணங்கிட்டு அப்புறம் அங்கேயே கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அங்கே இருந்தபடியே திருக்கைலாயம், திருக்கேதாரம், திருக்கோக்கரணம், திருப்பருப்பதம் அப்படிங்கிற ஸ்ரீசைலம், இந்திர நீல பருப்பதம் போன்ற சிவஸ்தலங்களை எல்லாம் அப்படியே அது இருக்கிற திசையை நோக்கி பதிகங்களை பாடி வணங்குறாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போகிற வழியில் இருக்க சிவஸ்தலங்களை எல்லாம் வணங்கிக்கிட்டே திருவொற்றியூர் வந்துட்டாங்க. திருவொற்றியூருக்கு பக்கத்தில் இருக்கிற மயிலாப்பூரில் சிவநேசர் அப்படின்ற ஒரு வணிகர் இருந்தார். அவர் பெரும் செல்வந்தர். அவர் சிவபெருமான் மேலே பேரன்பு கொண்டவர். சிவனடியார்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். திருஞான சம்பந்தரை பற்றி கேள்விப்பட்டு திருஞான சம்பந்தர் மேலே அளவு கடந்த அன்பு வச்சிருந்தாரு. ஆனால் அந்த சிவநேசருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அப்புறம் சிவபெருமான்கிட்ட மனம் உருகி வேண்டிக்கிட்டதுனால அவருக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பூம்பாவை அப்படின்னு பேர் வச்சு வளர்த்துட்டு வராங்க. அந்த குழந்தை அழகுனா அழகு, அவ்வளோ அழகு. பொண்ணுக்கு ஒரு 7 வயசு ஆன உடனே சிவநேசர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பெற்ற இந்த பெண் குழந்தையும் என்கிட்ட இருக்கிற அளவில்லாத சொத்தும் திருஞான சம்பந்தருக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவங்க சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு நாள் பூம்பாவாய் நந்தவனத்துக்கு போய் மல்லிகை செடியில் இருக்கிற மல்லிகை பூவை பறிக்கும்போது அந்த செடிக்குள்ளே இருந்து ஒரு பாம்பு வந்து அந்த பொண்ணை கடிச்சிடுது. அந்த பொண்ணு அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. சிவநேசர் எப்படியாவது அவங்க பொண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக என் பொண்ணை காப்பாற்றுறவங்களுக்கு என் சொத்தெல்லாம் கூட எழுதி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. யார் யாரோ வந்து வைத்தியம் பார்க்குறாங்க, அந்த பொண்ணை காப்பாற்ற முடியல. ராஜ வைத்தியர் கூட வந்து வைத்தியம் பார்க்குறாங்க, ஆனாலும் அந்த பொண்ணை காப்பாற்ற முடியாமல் அந்த பொண்ணு இறந்து போயிடுது. உடனே சிவநேசர் கொஞ்சம் அப்படியே மனசை தேத்திக்கிட்டு, இந்த பொண்ணு எப்போ நான் திருஞான சம்பந்தருக்குன்னு சொன்னனோ அப்போவே அது திருஞான சம்பந்தருக்கு சொந்தமாயிடுச்சு, இனி இதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை எரித்து அந்த சாம்பலை ஒரு குடத்துல வச்சு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கன்னி மாடத்தில் அந்த குடத்தை வச்சு அந்த குடத்துக்கு தினம் திருமஞ்சன நீராட்டுறது, தீபதூபம் காட்டுறது, மாலை அணிவிக்கிறது, இது மாதிரி பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் சிவநேசருக்கு திருஞான சம்பந்தர் திருவொற்றியூரில் இருக்காருன்னு கேள்விப்பட்ட உடனே சரி நம்ம போய் அவரை போய் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவொற்றியூருக்கு போகிறாரு. திருஞான சம்பந்தரும் திருவொற்றியூர்லேருந்து கபாலீஸ்வரரை வணங்குறதுக்காக மயிலாப்பூருக்கு வராங்க. சிவநேசரும் திருஞான சம்பந்தரும் ஒருத்தர் ஒருத்தர் வழியிலே சந்திச்சுக்கிறாங்க. திருஞான சம்பந்தரை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷமாயிட்டு அவரை வணங்கிட்டு மயிலாப்பூருக்கு கூட்டிகிட்டு வராரு. அப்போ சிவநேசர் கூட போனவங்க எல்லாம் சிவநேசருக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர்கிட்ட சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர் கேட்டுக்கிட்டே மயிலாப்பூருக்கு வந்து அங்கே இறைவனை வணங்கிட்டு அப்போ சிவநேசரை பார்த்து, உன் பொண்ணு சாம்பல் வச்சிருக்கிற அந்த குடத்தை கோயிலுக்கு முன்னாடி கொண்டு வந்து வை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே சிவநேசரும் அவங்க பொண்ணு சாம்பல் இருக்கிற அந்த குடத்தை கோயிலுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்ச உடனே திருஞான சம்பந்தர் இறைவனை அப்படியே வணங்கிட்டு பூம்பாவை பேரை சொல்லி கூப்பிட்டு, சிவனடியாருக்கு அமுதூட்டியதும் அவர் விழாவை கண்ணால் காண்பதும் மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் என்பது உண்மையானால் உலகோர் முன் வருக அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே மண்டிட்ட புன்னை அப்படின்ட்டு தொடங்குற ஒரு திருப்பதிகத்தையும் பாடுறாரு. அந்த திருப்பதிகத்துல போதியோ என்ற மெய் திருவாக்காகிய அமிர்தம் அந்த குடத்துல உள்ள எலும்பு பொருந்த பொருந்த ஒரு உருவமா ஆயிடுச்சு. மண்டிட்ட புன்னை அப்படின்ட்டு தொடங்குற முதல் பாட்டுல அந்த பொண்ணுக்கு பிரிஞ்ச உயிரும் வந்து உருவமும் பெற்றுட்டாங்க. அதுக்கப்புறமா பாடின 8 பாட்டுலேயும் 12 வயதுடைய பெண்ணா வளர்ந்து குடத்துல இருக்கிறாங்க. அப்புறம் திருப்பியும் திருஞான சம்பந்தர் உறிஞ்சாய வாழ்க்கை அப்படின்ற ஒரு திருப்பாட்டை பாடின உடனே குடம் உடஞ்சி அதிலிருந்து அப்படியே மகாலட்சுமி மாதிரி பூம்பாவை வெளியில வந்து திருஞான சம்பந்தரை வணங்குறாங்க. சிவனேசர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, இந்த பொண்ணு உங்களுக்காக தான் வளர்த்தேன், இந்த பொண்ணை நீங்களே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு திருஞான சம்பந்தரை வணங்கும் போது திருஞான சம்பந்தரம், நீங்கள் பெற்றெடுத்த உங்கள் பெண் குழந்தை செத்து 5 வருஷம் ஆயிடுச்சு, இது நான் உயிர் கொடுத்த குழந்தை, அப்போ இது எனக்கு மகமுறை ஆகுது, இதை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ரொம்ப வற்புறுத்தக்கூடாதுன்னு நம்ம சிவனேசர் திருஞான சம்பந்தரை வணங்கிட்டு அவங்கள பொண்ணை பூம்பாவைய கன்னி மாடத்திலே தங்க வச்சிடுறாங்க. பூம்பாவையும் அந்த கன்னி மாடத்திலேயே கன்னி பெண்ணாகவே காலம் முழுவதும் தவம் இருந்து இறுதியில் சிவனடியை சேர்ந்து சிவமயமாயிட்டாங்க. திருஞான சம்பந்தரும் அங்கேயே கொஞ்ச நாள் தங்கி இருந்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போகிற வழியில் இருக்க சிவஸ்தலங்களை எல்லாம் வணங்கிக்கிட்டே திருவான்மியூருக்கு வந்து அங்கே இருக்கிற மருதீஸ்வரை வணங்கி வினாவுரையாகிய திருப்பதிகத்தை பாடுறாரு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போகிற வழியில் இருக்க சிவஸ்தலங்களை எல்லாம் வணங்கிக்கிட்டே சிதம்பரம் வந்துட்டார். நடராஜரையும் சிவகாமி தாயாரையும் வணங்கிட்டு அங்கே இருக்கிற ஒரு மடத்தில் தங்கி இருக்காரு. திருஞான சம்பந்தர் சிதம்பரத்தில் தங்கி இருக்கிறத கேள்விப்பட்ட சிவபாத விருதியரும் கொஞ்சம் அடியார்களும் சீர்காழியிலிருந்து சிதம்பரத்துக்கு வந்து திருஞான சம்பந்தரோடையே பக்கத்தில் இருக்கிற சிவஸ்தலங்களை எல்லாம் வணங்கிட்டு இருக்காங்க. அப்போ திருஞான சம்பந்தருக்கு சீர்காழி ஞாபகம் வரவே சீர்காழி நோக்கி போயிட்டுருக்காரு. சீர்காழியை தூரத்தில் பார்த்த உடனே திருஞான சம்பந்தர் முத்துச்சிவிக்கியிலேருந்து கீழே இறங்கி வண்டார் குழலறிவை அப்படின்ட்டு தொடங்குற ஒரு பாட்டு பாடி நலங்கொள் காழி மக்கள் அப்படின்னு தொடங்கி நலங்கொள் காழி சேர்மேன் அப்படின்னு பாடிக்கிட்டே கோயிலுக்கு வந்துட்டார். அப்புறம் இறைவனை வணங்கிட்டு அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டார். அப்போ முருகநாயனாரும் திருநீலநக்க நாயனாரும் எல்லாமே திருஞான சம்பந்தருடைய வீட்டில் வந்து தங்கி இருந்து இறைவனை பாடி வணங்கிட்டு இருக்காங்க. அப்போ திருஞான சம்பந்தருடைய அப்பா திருஞான சம்பந்தருக்கு திருமண வயது வந்துருச்சு, அவருக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது திருஞான சம்பந்தர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்தணர்கள் எல்லாம் அவரை வணங்கி, நீங்கள் உலகத்தில் வேத நெறியை நிலை பெறும்படி செஞ்சீங்க, அதனால் அந்த வேத விதிப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் சரின்னு சொல்லிடுறாரு திருஞான சம்பந்தர். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி, நம்ம திருஞான சம்பந்தருக்கு ஏற்ற பொண்ணாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திருநல்லூரில் இருக்கிற நம்பியாண்டார் நம்பியோட பொண்ணு தான் நம்ம திருஞான சம்பந்தருக்கு ஏற்ற பொண்ணுன்னு சொல்லி எல்லாரும் போய் திருநல்லூரில் இருக்கிற நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட பொண்ணு கேட்கும்போது அவர் திருஞான சம்பந்தருக்கு பொண்ணு தரமாட்டேன்னா சொல்லுவார். ரொம்ப சந்தோஷப்படுறாரு, இதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், என் பொண்ணு நான் தரேன்னு சொல்கிறாங்க. அப்போ கல்யாணத்துக்கு வெகு விமர்சையாக ஏற்பாடு பண்ணுறாங்க. திருமணத்துக்கு 7 நாளைக்கு முன்னாடியே பொண்ணு வீட்டுக்கு எல்லா சொந்தக்காரங்களும் வந்துட்டாங்க. திருமணத்துக்கு முதல் நாள் திருநல்லூர்லேருந்து சீர்காழிக்கு போய் திருஞான சம்பந்தரை அழைச்சிட்டு திருநல்லூருக்கு வந்துட்டாங்க. திருஞான சம்பந்தருக்கு திருநீலநக்க நாயனார் தான் திருமணம் செய்து வைக்கிறார். திருமணம் சிறப்பாக முடிஞ்சுது. திருமண செய்தியை கேள்விப்பட்ட எல்லாருமே திருமணத்துக்கு வந்துட்டாங்க. திருமணம் முடிஞ்சதும் பொண்ணு மாப்பிள்ளை கையை பிடிச்சிட்டு அக்னி அப்படியே வளவாங்க அப்படின்னு சொல்லும்போது திருஞான சம்பந்தர் யாம் விரும்பும் அக்னியானவர் சிவபெருமானே அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அவர் கல்யாணம் பண்ண அந்த பொண்ணையும் நம்ம சிவபெருமான்கிட்ட கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி அந்த பொண்ணோட கையை பிடிச்சிக்கிட்டே கோயிலுக்கு போய் சிவபெருமான் முன்னாடி எம்மை உமது திருவடிகளில் சேர்த்தருளும் அப்படின்ற ஒரு கருத்தோட கல்லூர் பெருமணம் அப்படின்ற ஒரு திருப்பதிகத்தை பாடினார். அவர் மட்டும் இல்லை, அவர் திருமணத்தை பார்க்க வந்த எல்லாரும் சிவபெருமானுடைய திருவடியை அடையணும் அப்படின்ற எண்ணத்தோடையும் பாடினார். உடனே சிவபெருமான், நீயும் உன் மனைவியும் இங்கே உனது புண்ணிய திருமணத்தை காண வந்தவர்களும் எம்மிடம் வந்து ஜோதியுள் ஐக்கியமாகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதியாக மாறிட்டாரு. சிவலிங்கம் ஃபுல்லாக ஜோதியாக தெரியுது. அந்த ஜோதியில் ஒரு வாயில் தோன்றி அவங்களுக்கு வழியும் காட்டுச்சு. உடனே திருஞான சம்பந்தர் ரொம்ப சந்தோஷப்பட்டு இறைவனை வணங்கி உலகம் உய்யும் பொருட்டு சிவஞான நெறியை எல்லோருக்கும் கொடுக்க வல்லது நமச்சிவாயா என்னும் திருவைந்தெழுத்தே ஆகும் அப்படின்ற கருத்து விளங்குமாறு காதலாகி அப்படின்ற தொடங்குற ஒரு நமச்சிவாய திருப்பதிகத்தை அப்போ பாடுறாரு. பாட்டு பாடி முடித்தோடனே அங்கேருந்து உங்ககிட்ட எல்லாரும் இந்த ஜோதியில் போய் ஐக்கியமாயிடுங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் ஜோதியில் போய் ஐக்கியமாயிட்டாங்க. திருநீலநக்க நாயனார் அவங்க மனைவி, முருகநாயனார் திருநீலகண்டத்தை யாழ்ப்பாணர் அவங்க மனைவி, முத்துச்சிவிக்க பிடிச்சிட்டு வந்தாங்க திருஞான சம்பந்தர் கூட இருந்த அடியார்கள், அவ்வளோ ஏன் தவ முனிவர்கள், கோயிலில் சாமி கும்பிட்டு வரலான்ட்டு வந்தவங்க கூட அந்த சிவஜோதியில் ஐக்கியமாயிட்டாங்க. கடைசியாக திருஞான சம்பந்தரும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட அவங்க மனைவியின் கையை பிடிச்சிக்கிட்டு அந்த சிவஜோதியை வலம் வந்து வணங்கி அப்புறம் அந்த சிவஜோதியுள் புகுந்து இறைவனோட ஐக்கியமாயிட்டார். திருஞான சம்பந்தர் வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தன்னைக்கு தான் சிவபெருமானோடைய திருவடி நிழலை அடைஞ்சார். வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தன்னைக்கு தான் திருஞான சம்பந்தருடைய குரு பூஜை. வம்பரா வரிவண்டு மனம் நார மலரும் மதுமலனர் கொன்றையான் அடியலார் பேனா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.